Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் இப்போ நிலாவும் நம்ம சோழனும் நிலாவோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா? இந்த மனோகரன் எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணி நிலாவை சோழன் கிட்ட இருந்து பிரிச்சு தன்னோடையே வச்சுக்கணும் அப்படின்னு பிளான் போட்டுட்டாப்ல. இதுவே சேரனா இருந்தா அமைதியா இருப்பாப்ல. ஆனா நம்ம சோழன் அப்படி இல்லை இல்லையா, அவரே ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு. ஸோ இந்த ஃப்ராடு கிட்ட அந்த ஃப்ராடு வேலையை காமிச்சா சும்மா இருக்குமா? இப்ப வேணும்னே சோழனை அவமானப்படுத்துறதுக்காக நம்ம நிலா இல்லாதப்ப வேணும்னே ஏண்டா எங்களுக்கு சமமா நீ வந்து உக்காருவியா, கீழே உக்காடுறா அப்படின்னு பிடிச்சி கீழே தள்ளி விடுறாங்க. ஸோ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போய் நிலா கிட்ட சொன்னா எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிலா சோழன் கிட்ட வந்து நைட்டு தூங்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தூங்குவோம், இல்லைன்னா அவங்க சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்படியா பிளானு வச்சுக்கிறேன் இரு அப்படின்னு நம்ம சோழன் வந்து ஒரு திட்டத்தை போடுறாப்புல. அதுக்கேற்ற மாதிரி இந்த மனோகரனும் நிலாவோட அண்ணனும் சேர்ந்து இந்த நிலா கூட சேரனை சேரவே விடக்கூடாது, நிலா ரூமுக்குள்ள சேரனை அலோ பண்ணக்கூடாது, சோழனை அலோ பண்ணக்கூடாது அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட ரூம்ல ஏசிலாம் இருக்கும்ல, வா நம்ம போய் தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி நிலாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ கண்டிப்பாக ஏதாச்சும் இதுக்கும் ஒரு பிளானை போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம சோழன் எப்படிலாம் சமாளிக்க போறாருன்னு.